பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து தோசை வந்து சூப்பராக சுட போகிறோம், நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க, நம்ம அந்த தோசை எப்படி சுடுறோம்னு பார்க்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து தோசை இன்றைக்கி சுடுறோம், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி வந்து இன்றைக்கி தோசை நான் சுடுறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ வந்து தோசை மாவு ஊற்றியாச்சு. லைட்டாக மேலே வந்து எண்ணெய் அப்படி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து வேகணும் தோசை. பார்க்கலாம் எப்படி தோசை வருதுன்னு. இது வந்து நைட்டு டிஃபன் தான் வந்து தோசை. நீங்கள் எண்ணெய் வந்து லைட்டாக மேலே ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் கூட ஊற்றிக்கலாம். லைட்டாக அப்படியே வந்து எடுத்து விடலாம். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம திருப்பி போட்டுடலாம். ஓகேவா? எஸ், ஓகே, திருப்பி போட்டோம் பாருங்கள், நீட்டாக திருப்பி போட்டாச்சு. இப்போ மேலே இதுக்கு மேலே வந்து நம்ம எண்ணெய் விடணுமா அப்படின்னா லைட்டாக விட்டுக்கலாம், ஜாஸ்தி வேண்டாம், லைட்டாக விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி சட்னி நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு வெங்காய சட்னி இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம வச்சுக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு. வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்துச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம லைட்டாக இப்படி திருப்பி போட்டுக்கலாம், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து அப்படியே வரணும். நிறைய பேர் வந்து தோசை சுடுறதுக்கு வந்து சிரமப்படுறாங்க. இது வந்து ஒரு ஈஸியான ஒரு வேலை தான். ஓகேவா? நான் வந்து மேலே வந்து எண்ணெய் வந்து லைட்டாக விட்டுருக்குறேன் பாருங்க, சரிங்களா? லைட்டாக எண்ணெய் விட்டுருக்குறேன். லைட்டாக வந்து முருகுலாக வந்து நம்ம எடுக்கணும் தோசை. அந்த முருகுலாக நம்ம எடுத்ததுன்னா தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ஓகே, ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். இப்போ வந்து மாவு வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஓகே, அங்கே எடுத்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து அப்படியே லைட்டாக மேலே விட்டுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம வந்து எண்ணெய் வந்து மேலே விடும்போது தான் வந்து அந்த அந்த தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் தான் வந்து லைட்டாக நான் மேலே விடுறேன். அந்த மாவு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். தோசை நல்லா தான் ஆகிருக்கு, தெரியுதுங்களா? அருமையாக ஆகிருக்கு. கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க நம்ம சேனலுக்கு. மிக்க நன்றி பாப்பா. ஹாய் அண்ணா வணக்கம். அண்ணா தோசை தெரியுமா? மிக்க நன்றி. திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா தோசை சுடுறது பெரிய வேலை அப்படின்னு பண்ண நினைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. யார் வேணால் ஃபுட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். யார் வேணால் வந்து சமையல் செய்யலாம் அப்படின்னு லேடிஸே தான் வந்து குக் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஜென்ஸும் வந்து சமையல் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஹாய் அண்ணா வணக்கம். நான் தோசை தெரியாது அண்ணா, இதில் நீங்கள் வேறு உங்களுக்கு மிக்க நன்றி. எனக்கு என்ன இப்போது இதை எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம 2 தோசை சுட்டோம். மாவு வந்து நல்லா கலக்கி வச்சுக்கணுங்க. இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் மேலே விட்டுக்கலாம். மிக்க நன்றி. தோசை கற்றுக் கொடுக்கலைங்க. நான் வந்து இப்போ நைட்டு வந்து டின்னருக்கு செஞ்சிட்ருக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. யாருக்கும் நான் கற்றுக் கொடுக்கல, எல்லாருக்குமே தெரியும் தோசை எப்படி சுடணும் அப்படின்றது. நான் வந்து எனக்கு வந்து இப்போ நைட்டு டிஃபனுக்கு வந்து தோசை செஞ்சிட்ருக்கிறேன், அவ்வளோதான். இதில் நீங்கள் வந்து கமெண்ட் எப்படி வேணால் பண்ணலாம். இருந்தாலும் இப்போ நான் நைட்டுக்கு வந்து சாப்பிட்ணும் இல்லையா, அதனால தான். இப்போ வந்து இந்த மாவு வந்து கலக்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்பவுமே அடுப்பு எரிஞ்சதுன்னா தோசை கருகி போகுது. ஓகே, பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் அந்த தோசை வந்து எல்லாருமே சுட முடியுமானா கண்டிப்பாக சுடலாம். இப்படி லைக் போட்டு போங்க நம்ம சேனலுக்கு, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து நான் 2 தோசை வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்க, சாப்பிட்ட செமையாக இருக்கும். ஓகே, மேலே வந்து லைட்டாக அப்படியே வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட சேதமடைந்த அந்த பாத்திரத்தை மாற்றவும். நன்றி நண்பா. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பாத்திரங்கள் தான் இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். புதுசாக எடுக்கிறதுக்கு வந்து எங்களால் இப்போ முடியாது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி புது பாத்திரங்களெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து க்ளீனாக வந்து பண்ணுறோம். நீங்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியும், இல்லாததுக்கு வந்து நம்ம எங்கேயும் போக முடியாது. ஓகே, இப்போ அடுத்தது வந்து இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே முருகுலாக வர மாதிரி பண்ணணும். ஓகேவா? பாருங்கள், அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க எப்பவுமே. Very good, super. இப்போ வந்து அப்படியே அந்த எண்ணெயை வந்து லைட்டாக அப்படி தூவி விடணுங்க. ரொம்பவுமே வந்து இது பண்ணக்கூடாது. அந்த எண்ணெயை வந்து அப்படி தூவி விடணும். மறக்காமல் அப்படியே லைக் போட்டு போங்க. Friends, welcome to my Asathal Food channel. வாங்க வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மாவு வந்து கலக்கி எடுத்துருக்கிறேன் பாருங்க. எப்பவுமே மாவு வந்து கலக்கிறதெல்லாம் வந்து இது ஓகேவா? ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த கலர்ஃபுல்லாக வரணும். கலர்ஃபுல்லாக வந்தால் தான் வந்து அந்த தோசை வந்து நல்லா அருமையாக இருக்கும். Hi friends, welcome to my Asathal Food channel. இப்போ இந்த தோசைக்கு வந்து என்ன சட்னி வைக்கணும்னு சொல்லி நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் சட்னி வைக்கலாம், இல்லைன்னா புதினா சட்னி வைக்கலாம், இல்லைன்னா தக்காளி சட்னி வைக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபேவரட் சட்னிகள் இருக்குது. ஓகேவா? நல்லா வேகணும்.
இதுக்கு மேலே வந்து அப்படியே லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகேவா? பார்த்திங்கன்னா சூப்பராயிரும். இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு இருந்ததுன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் சிக்கன் குழம்புக்கு எங்கே போகிறது ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்னமும் வந்து இது வந்து மெலிசா நம்ம போடலாம், ஆனால் பண்ண முடியாது. ஓகே, இப்போ அடுத்த தோசை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அப்படியே இப்படி சுத்தணும். ஓகேவா? சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ரெசிபிகள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ தோசை சுட தெரியாமல் வந்து உட்காண்ட்ருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கணுங்க, சரிங்களா? நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு அது ஒரு நாளைக்கு உதவும் அப்படின்றது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பார்த்திங்களா, நல்லா அப்படி வந்து வேகணும். அப்போ தான் அந்த மொறு மொறுப்பு வந்து நல்லா கிடைக்கும். அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப வச்சோம்னா தோசை வந்து கருகிரும். சிம்மில் வச்சிட்டோம்னா அது கரெக்டாக வந்து வேகும். எண்ணெய் வந்து நம்ம அளவாக தான் வேணும். இது வந்து மெது மெது வேணும் இருக்குங்க தோசை. எல்லாம் பார்த்துட்டு தான் போகிறீங்க. ஒரு லைக் போட்டு போங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டு போங்க. புது நண்பராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நம்ம நிறைய வீடியோக்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்படி தோசை அப்படி எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். ஓகே, அப்படியே லைட்டாக மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து வீட்டில் வந்து வேலைகள் செய்யணும், சரிங்களா? அந்த லேடிஸே தான் வேலை செய்யணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஜென்ஸும் வந்து வீட்டில் வேலை செய்யலாம், சமைக்கலாம், பாத்திரம் கழுவலாம், வீடு கூட்டலாம், துணி துவைக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம வீட்டில் செய்யலாம். ஏன்னா பெண்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் மேலேயே பாரத்தை போடக்கூடாது, ஓகேவா? இப்போ வந்து நம்ம தோசை செஞ்சிட்ருக்குறோம், நீங்களும் பார்த்துக்கிறீங்க. பார்த்துட்டு லைக் போட்டு போங்க, ஓகேங்களா? தோசை வந்து இப்போ கருகிற மாதிரி வந்துருச்சு, அது பார்க்கலாம். நல்லா அப்படி போட்டு எடுத்துக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வருது. இதுக்கு இப்படி லைட்டாக இது பண்ணி விட்றலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தோசை நம்ம வந்து செஞ்சிட்டோம். இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லைங்களா, அந்த உணவு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் செய்கிற உணவுகள் தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்ல நல்ல உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் தான் நம்ம உடம்பு வந்து நல்லாயிருக்கும். கண்டதெல்லாம் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. நீட்டாக வீட்டிலேயே வந்து உணவு நல்ல மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சரி வாங்க, தோசை அரைச்சி திருப்பி போட்டுக்கலாம். தோசை வந்து வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்திருக்கிறீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஒரு லைக் போடுங்க, ஒரு லைக் போட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து செய்ய மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா ஒரு ஹாயாவது சொல்லிட்டு போங்க. இப்படி எதுவுமே சொல்லாமல் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஓகே, இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றி பண்ணுங்க, அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே எண்ணெய் லைட்டாக அப்பப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிடணும். ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, தோசை வந்து எத்தனையோ தோசை, 6 7 தோசை செஞ்சாச்சு. ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் சரிங்களா, எப்படி இருக்குன்னா. அருமையாக இருக்கு. இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தோசை வந்து நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து சாம்பார் இல்லைன்னா சட்னி இந்த மாதிரி இதாக ஒன்று பண்ணணும். தோசையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கான சாம்பார் சட்னி நம்ம செஞ்சுக்கலாம்.
வீடியோ வந்து நல்லா தெளிவாக வருதுங்களா? வீடியோ நல்லா தெளிவாக வருதுன்னா கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியல, நான் வந்து அப்படியே குத்து மதிப்பாக தான் அப்படியே வீடியோ போட்டுருக்குறேன் லைவு. ஏன்னா இப்போ வந்து லைவ் வந்து நம்ம சேனலில் வந்து எந்த ஒரு சேனல் நீங்கள் வச்சுருந்தாலும் லைவ் வந்து போடுங்க, சரிங்களா? சரி, தோசை எடுத்துடலாம். அப்படியே நம்ம வந்து அப்படியே எண்ணெயை வந்து அப்படி தூவி விடணும். தூவி விட்டால் தான் நல்லா வேகும், ஓகேங்களா? எங்கள் வீட்டில் பூனைக்குட்டி வேறு இருக்குது, அது வேறு வந்துருக்கு. வேலை பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டில் வந்து பூனைக்குட்டி, சரிங்களா? டேய், இங்கே வந்து தோசை செய்கிறது வந்து பார்த்துட்டு போகிறாங்க பூனைக்குட்டி. தோசை செஞ்சுட்டாங்களா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு போகிறாங்க. எண்ணெய் பார்த்திங்களா இப்படி தான் இருக்கும். மாவு வந்து தீரப்போகுது. பாதி தோசை செஞ்சாச்சு, சரிங்களா? இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதையும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டு சைடு எண்ணெய் ஊற்றினோம்னா ரெண்டு சைடு ஊற்ற வேண்டாம், சரியா? ஒரு சைடு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா அளவாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடு வந்து ஊற்றுறதுனால பின்னாவும் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நான் வந்து எப்பவுமே வந்து ஒரு சைடு தான் வந்து எண்ணெய் ஊற்றுவேன். இருந்தாலும் உங்களுக்கு வேண்டி ரெண்டு தடவை ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும், ஓகேவா?
நல்லா இப்படி அமுத்தி விட்டுக்கோங்க. இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னி வந்து பண்ணலாம். ஏன்னா நைட்டுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து அழகு வந்து சேராமல் போயிடும். அதனால் நம்ம வந்து தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பருப்பு குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். ஓகேங்களா? பருப்பு குழம்பு இந்த மாதிரி வச்சிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். அப்படி ஏதாவது நம்ம ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? மேலே வந்து அப்படியே எண்ணெய் ஊற்றிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தோசை வந்து சுடுறது நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம போயிட்டே இருக்கணும். ஒருத்தர் அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சிந்தனையை வந்து மாற்றக்கூடாது. நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த வழியில் போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதே போல் தான் நம்ம இப்போ சேனல் வந்து நம்ம பண்ணுறோன்னா லைவ் போடுங்க. யூடியூப் சேனலில் வந்து லைவ் கொடுங்க. அப்போ தான் உங்கள் சேனல் வந்து மென்மேலே வளரும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க லைவு, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை ஒரு நல்ல ஒரு லைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.